இன்னைக்கு வீடியோவில் ஒரு பெரிய ஆக்டர், உலகம் ஃபுல்லாக ரசிகர் வச்சிருக்க ஒரு ஆளுக்கு தான் நம்ம ஜோசியம் பார்க்க போகிறோம். ஆஸ்ட்ராடாக்கில் ஆல்ரெடி ஒரு வீட்டுக்குள்ளே ஜோசியம் பார்த்தாப்புல, அது உண்மையாக பொய்யான்னு அவருக்கு தெரியலை. உண்மையான ஜோசியர்கிட்ட நம்ம கேட்க போகிறோம். அவர் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? தனுசு ராசி கும்பலக்கணம்,
லக்கணம் கும்ப லக்கணம் ஒன்றாம் பாத சதயம், தனுசு ராசி தனுசு ராசி மூன்றாம் பாத சதயம்.
அவருக்கு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஆஸ்ட்ரோடாக்கில் உள்ளே போனோடனேவும் நூறுரூவா ஈஸி பண்ண சொல்லுதுங்க. நூறுரூவா ஈஸி பண்ணால் ஃபஸ்ட்டு ஈஸிக்கு இரநூறுவா கிடைக்கிது, டபுளாக சார்ஜ் கிடைக்கிது. நம்ம அதில் லிஸ்ட்டில் எடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே நிமிஷத்துக்கு பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வாங்கியிருக்காங்க. ட்ரெண்டிங் நவுன்னு ஒன்று இருக்குது, அதில் போய் பார்த்தா ஒரே ஒரு ஆள் மட்டும் ராம்கிங்கிற ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தி நாலு ரூபா வாங்குறாரு. அடேங்கப்பா, பெரிய ஒரு இதாக இருப்பா அவரால். அவருக்கு ட்ரை பண்ணோம், ஆனால் கிடைக்கல. அதுக்கு பதிலாக இன்னொருத்தவங்களுக்கு கூப்பிட்டோம். அவங்க வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி விட்டாங்க, அசிங்கப்படுத்தி விட்டாங்க. ஏங்க நீங்கள் உங்கள் டேட்டா பர்த்தை கொடுத்துருக்கீங்க, நீங்கள் உங்களுக்கு துலாம் ராசின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி விட்டாங்க. சரி, அடுத்து நம்மகிட்ட உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகுமாரிஜின்னு ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க. அவங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லியாச்சு.
ஹலோ.
கூடையை கொடுத்து கும்பிட்டு முடித்து கோரிக்கை வைக்க மறக்கின்றேன்.
ஹலோ சுகுமாரியா?
ஆமாங்க.
ஆ ஆ இது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு பார்க்குறேன் நான்.
சரி, டைம் வந்து நீங்கள் பன்னெண்டு பிஎம்னு போட்டிருக்கிறீங்க. டைம் கரெக்ட் டைம் தெரியாதுங்களா?
இல்லை, எனக்கு அது என்னது, அது அது மெயிலில் நான் போடலை, அதுவாக ஆட் ஆயிடுச்சு.
ஆ. ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாம் ஆமாம். இது வந்து நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு பார்க்குறேன்.
நான் மறுபடியும் கேட்கிறேன், ராஜசேகர் சாகுறப்போ தயாளு காதுல ஏதோ சொன்னா என்ன சொன்னான்னு யாருக்காவது தெரியுமா?
சரி, அவங்க டேட் ஆஃப் பர்த் சொல்கிறீங்களா? டைம் எல்லாமே
ஆ, டேட் ஆஃப் பர்த் தெரியும், ஆனால் டைம் தெரியாது, பிறந்த டேட்டு டைம் தெரியாது.
காலையிலையா மத்தியானமா அது கூட தெரியாதா?
நீ எனக்கு தெ தெரிஞ்சு காலையில் யார்த்தே இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. டேட் சொல்லுங்கள்.
பேர் வந்து திவாகர்.
என்னங்க?
திவாகர் திவாகர்
திவாகர். ஆ ஓகே.
ஏப்ரல் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
ஒம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
ஆ ஓகே.
ஓகே. ஆ.
ஆ ஆ அதான், அவ்வளோதான்.
ஊர், பிறந்த ஊர்?
பிறந்த ஊர் வந்து மதுரை.
மதுரை. ராசி நட்சத்திரம் ஏதாவது அவங்களுக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
த தனுசு ராசி கும்பலக்கணம்.
கும்ப லக்னமா? ஓகே, கும்ப லக்னம் சொல்லியிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி டைம் போட்டிருக்கலாமே.
அப்படி
கும்ப லக்னம்னா இப்ப வந்து என்னன்னா அன்னைக்கு மிட் நைட்ல பிறந்திருப்பாங்க.
Okay okay
date கரெக்ட்டுங்களா? தனுசு ராசி நட்சத்திரம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பூராடம் நட்சத்திரம்.
பூராடம் தான் நினைக்கிறேன் நான்.
பூராடம் தானா?
ம்.
ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. லக்னம் வந்து கும்ப லக்னங்களா?
ஆ, கும்பலம்.
ஓகே சரி. ஆஹ் இப்போ வந்து என்ன கொஸ்டின்ங்க உங்களை பத்தி?
அவர் கல்யாணம், அவரோட லைஃபு, அவர் வந்து கொஞ்சம் ஆக்டிங்கில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கார்.
ஓகே. ஆ
ஆ, அது அதை அது அதில் எவ்வளோ தூரம் போவார், அந்த மாதிரி டீட்டெயில்.
ஓ, சரி. இப்போ வந்து இவங்களுக்கு இப்பதான் அஞ்சாம் மாசத்துல இருந்து ராகு தசை ஆரம்பிச்சிருக்கு.
ஓகேங்க
ராகு தசை இப்பதான் இப்ப மேல இருந்து ஆரம்பிச்சிருக்கு இவங்களுக்கு.
ஓகேங்க.
உம் பூரட்டாதி நட்சத்திரம், சுக்கிரன். ஆக்டிங் போலாம், இவருக்கு நல்லபடியா வரும்.
ஆக்டிங் ஆல்ரெடி ஆக்டிங் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சின்ன சின்ன ஃபீல்டில் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ
இன்னும் எவ்வளோ ரே எவ்வளோ தூரத்துக்கு போவார்?
ஓகே. உம் எப்ப முன்னேறுவாருன்னு கேளுங்க.
ஆ, எப்போ முன்னேறுவார்?
ஆ அப்படி ஏன்னா இப்ப சின்ன சின்ன இது பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க. அதுக்கு மேல அவருக்கு முன்னேற்றம் எப்ப வரும்?
ம். ஆ
இல்ல அத அஹ் இல்ல இ- இந்த சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குமா, நடைமுறையில இப்ப இருக்கிறது தான் போகுமா அப்படிங்கிற கொஸ்டின் உங்களுது.
ஆ ஆமாம்.
Okay okay. இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு மேல
ஆ,
சில முன்னேற்றங்கள் ஆகுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு மேலே.
ஆமா, இப்பயே வந்து ம், இவருக்கு ஜனவரிக்கு மேல சில மாற்றங்கள் வரும். ஜனவரிக்கு மேல சில மாற்றங்கள் வரும். இவரு செய்யற ஒரு இதுல வந்து
ம்.
சுற்றி நின்று ஊரே பார்க்க களம் காண்பான் புன்னகையில்.
கொஞ்சம் முன்னேற ஏதாவது ஒரு மாறுதலான ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு ஜனவரி பிப்ரவரிக்கு மேல.
அவர் ஆக்டர் அவர் ஆக்டர் சிவாஜி கணேசன் மணிக்கு வருவேன் இருக்காரு.
அப்படியா? அந்த மாதிரி வர வாய்ப்பு இல்லைங்க.
ம்.
ஆஹ் ஓரளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகும்.
அந்த மாதிரி வர வாய்ப்பு இல்லை.
இவரு எண்பத்தி எட்டுல பிறந்திருக்காருல்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்ப வயசு வந்து ஓரளவுக்கு ஆயிடுச்சுல, ஒரு முப்பத்தி ஆஹ் முப்பத்தி ஏழு பக்கத்துல இருக்குல்ல.
முப்பத்தி ஏழு. Okay okay.
ஆஹ் அதனால கல்யாணம் இன்னும் ஆகலைங்களா?
அவர் கல்யாணம். ஆ, கல்யாணம்.
கல்யாணம் ஏன் இன்னும் ஆகல? நல்லபடியா தானே இருக்கு ஜாதகம். மேரேஜ் உண்டான ஒரு இதெல்லாம் நல்லபடியா தாங்க இருக்கு. ஏன் மேரேஜ்னு ஏதாவது லவ் ஏதாவது அந்த மாதிரி சின்ன வயசுல ஆகி ஏதாவது விட்டுருட்டாங்களா இவங்க?
இப்படி பண்ண.
இல்லை, அவர் சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆக்டிங்கு, ஸ்கூல் படிக்கிற டயத்துலேருந்தே ஆக்டிங்கு எல்லாமே பண்ணிக்கிட்டே இருந்தாரா?
கோவம்.
ஆ.
அந்த அந்த இதுலேயும் கொஞ்சம் வாழ்க்கையில் கல்யாணங்கிறது போல் அவர் இப்போ தான் கல்யாணம் பண்ணணும்னு அவருக்கு ஒரு ஆசை வந்திருக்கு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
இவருக்கு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி, அதாவது இருபது வயசுல வந்திருக்கு
ஆ ஆமாம்.
மேரேஜ். இதெல்லாம் வந்து இருபது வயசுக்கு ம- பக்கத்துல, அந்த இருபது வயசுக்கு மேல இவருக்கு ஆறு குடி வருது, அப்புறம் மூணு குடி வருது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடைப்பட்டு விட்டுருச்சு.
ஆ.
அதான்.
ஓ, இருபது வயசுலேயே அவர் கல்யாணம் ஆக வேண்டியது இருந்திருந்திருக்கு.
ஆமா, இருபது வயசுல இவருக்கு கல்யாணம் ஆயிருக்கணும். ஏ- பத்தொன்பது இருபது வயசுல முன்னாடியே அந்த அந்த சுச்சுவேஷன் ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்கு முன்னாடியே இவருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருந்தா ஆயிருக்கலாம்.
ஆ ஆ
அதுக்கு மேல என்னன்னா அந்த திசாபுத்திகளால இவருக்கு வந்து ஆஹ் அந்த எண்ணங்கள் வரல, அது இல்லாம தடுத்துருச்சு.
ம்.
வேற சில விஷயங்கள், அதாவது ஜாப் விஷயமா, இந்த விஷயமா, வேலை விஷயமாவே கொஞ்சம் இது பண்ணி.
அதான் அதான். அவர் ஆக்ட் அவர் இந்த ஆக்டிங் கிளாஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆக்டிங் கிளாஸ் போகாமல் தன்னைத்தானே நடிகர் நினச்சே பாதி வாழ்க்கையை ஓட்டிட்டார்.
சிரிப்புனே.
சிரிப்பா?
அது அவருக்கு வந்துடும்.
ஓ, அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
அதுதான்.
இப்போ அடுத்து கல்யாணம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
சரி. இப்ப வந்து என்னன்னா, இப்ப இருக்குங்க. இப்ப அவருக்கு வந்து குருபலம் இதெல்லாம் இருக்கு. இப் ஆஹ் இப்ப நடக்கிற ராகு கேது பெயர்ச்சி இருக்கு இல்லைங்க, இப்ப நடந்துட்டு நடந்துச்சுல மே மாசம்.
ஆமாங்க.
இன்னொரு ஒன்றரை வருஷம், அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் டிசம்பருக்கு மேல அது மாறுதல் ஆகும் ராகு கேது பெயர்ச்சி.
ம். Okay okay.
அப்ப வந்து நீங்க வந்து முயற்சி செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆஹ் நவம்பருக்கு மேல நீங்க முயற்சி செய்யலாம்.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பருக்கு மேலே
நவம்பர் ஆஹ் நவம்பருக்கு மேல. ஆமா,
கல் ஆ கல்யாணம் ஆக வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்ப அந்த சமயத்துல வந்து இவருக்கு வந்து அந்த தசாபுதியும் சரி ராகு கேது பெயர்ச்சியும் அவருக்கு வந்து பாசிபிளா அமையும்.
ஆ. ம். Okay okay
முயற்சி செஞ்சா ஏப்ரலுக்குள்ளார முயற்சி செய்யுங்க, ஏப்ரல் ஜூனுக்குள்ளார.
okay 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 madam.
அப்படி இல்லைன்னா ஒரு ஆறு மாசம் விட்டு அப்புறம் வந்து முயற்சி செய்யுங்க.
Okay madam. வேறு எதுவும் அவருக்கு எதுவும் நல்லது
இது வந்து இவங்க வந்து ஆஹ் ரெண்டுல வந்து சூரியன் புதன் இருக்கிறதுனால இவருக்கு களத்திர தோஷம் அந்த மாதிரி ஒரு ஒரு இது இருக்கு.
அப்படின்னா மேடம்?
ஆஹ் அப்படின்னா மேரேஜ் வந்து அந்த எண்ணங்கள் வராம தடுத்துட்டு இருக்கிறது, அந்த திசாபுத்திகளும் இவங்களுக்கு அந்த மேட்ச் ஆனதுனால அந்த மேரேஜுக்கு உண்டானது விருப்பம் இல்லாம அது தடுத்துட்டே இருந்திருக்கு.
ஓ. ம். ஆ ஆ. அந்தால நான் பெரிய நடிகர்னே நினச்சி பல நாளாக வாழ்க்கை ஓட்டிக்கிருக்காப்புல மேடம்.
அதான் அதான் ஆஹ் இவரு திருமண தோஷ பரிகாரம் ஒண்ணு செஞ்சு விட்டுருங்க.
ஓகே மேடம்.
சென்னையில இருக்காங்களா, எங்க இருக்காங்க இவங்க?
மதுரையில் தான் இருக்கு.
மதுரையில தான் இருக்காங்க. சரி, கும்பகோணத்துக்கு போய் திருமணஞ்சேரிக்கு போய் திருமண தோஷ பரிகாரம் ஒண்ணு செஞ்சு விட்டுருங்க. இவங்க வந்து இந்த ஆக்டிங்ல முன்னேறணும் அப்படின்னு இவர் வந்து மீனாட்சி அம்மன் தரிசனம் வந்து வியாழக்கிழமையானா செய்யணும்.
ஓகே. திவாகர் சார் நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? பிக் பாஸை விட்டு வந்தோடனே இந்த வீடியோவை பாருங்க. ஏப்ரல் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணுமா? நீங்கள் முடிச்சா அரோராவை கரெக்ட் பண்ணி பிக் பாஸ்க்குள்ளேயே கல்யாணத்தை முடிச்சு கூட்டு வந்துருங்க.